இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, எனக்காக உடைக்கப்பட்ட தூய செம்மறியே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் பாவம் போக்க தூய திருரத்தம் சிந்தியவரே, உம்மை நன்றியோடு போற்றுகின்றேன். வாழ்வின் வழியில் நல் துணையாளரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். மக்களினம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்ப காலம் வரும். அக்காலத்தில் உன் இனத்தார் விடுவிக்கப்படுவர். நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே. இயேசுவே, என் கண்ணீர்கள், கவலைகள், சோதனைகள், ஏமாற்றங்களில் எல்லாம் என்னோடு இருந்து நிலையான நிறைவாழ்வை காண செய்தவரே, நன்றி கூறுகின்றேன். இறப்பும் உயிர்ப்பும் நானே என்றவரே, இந்த நாளில் வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்பட்ட மகனாய் என் ஆன்மாவை மாற்றும். இயேசுவே, இந்த நாளில் உமது வார்த்தையால் வாழ்வு தாரும். உமது அன்பை மீண்டும் காண செய்யும். ஆண்டவரே இயேசுவே, ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்கள் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர் என்றவரே, நான் உமது ஊழியத்தை பரிசுத்தமாக செய்யவும் அதனால் பலரை உமது அண்மையில் அழைத்து வரவும் தூய ஆவியின் வல்லமைகளை தர வேண்டும் என்று அதி உயர்ந்த இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.